அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. லக்னத்திற்கு 5ஆம் அதிபதி லக்னத்திற்கு 9இல் உள்ள ஜாதகர்கள் கோவில் திருப்பணிகள் செய்வார்கள். இந்த ஜாதகர்கள் ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை குறித்து மேடையில் பேசுபவர்களாக இருப்பார்கள். எந்த செயலை செய்வதாக இருந்தாலும் பெரியவர்களை கேட்டு செய்வார்கள். இவருடைய குழந்தைகள் வெளிநாட்டில் படிப்பார்கள். இவர்களுக்கு குல தெய்வ அருள் உண்டு. கோவில் கும்பாபிஷேக பணிகள் செய்வார்கள். தந்தை வழியில் ஆசிரியர்கள், ஜோதிடர்கள் இருப்பார்கள். இவர்களுக்கு குருமார்களின் ஆசீர்வாதம் உண்டு. பூர்வீக சொத்து இருக்கும். இவர்கள் அறக்கட்டளை நிறுவனங்கள், தொண்டு நிறுவனங்கள் நடத்துவார்கள் அல்லது தலைமை பதவியில் இருப்பார்கள். நண்பர்களே, என்னுடைய வின்னர் ஜோதிடம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து.